இது கொண்டை வர்மம் புள்ளி. இங்கே மெதுவாக அழுத்தம் கொடுப்பது கழுத்து வலி மற்றும் தலைவலியை போக்க உதவும்.
மைவர்மம் தலையின் உச்சியில் அமைந்துள்ளது. இது உடலின் முக்கிய ஆற்றலை சீராக்க உதவுகிறது. கொள்ளி வர்மம் நெற்றியின் மையத்திலோ அல்லது புருவங்களுக்கிடையிலோ அமைந்துள்ளது. இது மன அமைதியையும் தலைவலிக்கு நிவாரணத்தையும் தருகிறது. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வஸ்துக்கள். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வர்மா ரொம்ப ஸ்பெஷல்.
ஆமா, எல்லா நோவும் போயிடும். This is the Tilarth Kalavarmam, located right here between the forehead and eyebrows. Activating it brings inner peace.
ஒன்றாய் கொள்ளி வர்மம் உச்சந்தலையின் நடுவில் உள்ளது. இதை அழுத்துவதன் மூலம் தலைவலி குறைந்து அமைதி கிடைக்கும்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.